ஆசைகள் தீரும் மட்டும் தலை குளிச்சு, ஆசைகள் தீரும் மட்டும் தலை குளிச்சு, ராத்திரி கொலுவிருந்து கண்ண முழிச்சு, ராத்திரி கொலுவிருந்து கண்ண முழிச்சு, அவன் நல்ல சேரி சொல்லி வாரா மனதில் நினைத்து, ஆத்தா நல்ல சேரி சொல்லி வாரா மனதில் நினைத்து. சம்பங்கி பூவு நல்ல கொண்டையும் போட்டு, சம்பங்கி பூவு நல்ல கொண்டையும் போட்டு, சாமத்துல சேவல் கூவும் சத்தத்தை கேட்டு, சாமத்துல சேவல் கூவும் சத்தத்தை கேட்டு, கிழக்கு தலவாச சன்னதி விட்டு, கிழக்கு தலவாச சன்னதி விட்டு, அவ கீர்த்தியாக ஆடி வார புடவையும் போட்டு, ஆத்தா கீர்த்தியாக ஆடி வார புடவையும் போட்டு. கொலவுங்க கைக்கு கொஞ்சம் சலங்க இரு காலில் முழங்க, கொட்டு மேல வாத்தி என்னும் தானே முழங்க, கொஞ்சம் சலங்க இரு காலில் முழங்க, கொட்டு மேல வாத்தியமும் தானே முழங்க. அங்கே மஞ்ச நல்ல அழகு மஞ்ச நல்ல மதுர மஞ்ச நல்ல குங்குமமும் அழகு துளங்க, அவ மருளாடி வாராவார் பெருவிலங்க, ஆத்தா மருளாடி வாராவார் பெருவிலங்க. நல்ல மழைகள் பெய்ய நாடு செழிக்க, நஞ்ச புஞ்ச எல்லாம் எங்கும் தானம் தெளிக்க, நல்ல மழைகள் பெய்ய நாடு செழிக்க, நஞ்ச புஞ்ச எல்லாம் எங்கும் தானம் தெளிக்க, கொள்ளிடம் காவிரியும் பொங்கி செழிக்க, கொள்ளிடம் காவிரியும் பொங்கி செழிக்க, குறையின்றி மக்கள் எல்லாம் சுகமாயிருக்க, ஆத்தா குறையின்றி மக்கள் எல்லாம் சுகமாயிருக்க. ஆடிவாரா மாறி ஆடிவாரா, அக்கினி சட்டி தூக்கி ஆடிவாரா, தேடி வாரா மாறி தேடி வாரா, அவ தீச்சட்டிய கொண்டல்லவோ தேடிவார், அந்த தீர்த்தக்கரைய விட்டு ஓடிவாரா, அந்த தீர்த்தக்கரைய விட்டு ஓடிவாரா.
ஆடுறாளா ஆடுறாளா நாகம்மா, அவ அஞ்சு வேலை காரியவ நாகம்மா. அவ ஆடுறாளா ஆத்தா ஆடுறாளா ஆடுறாளா நாகம்மா, அவ அஞ்சு வேலை காரியவ நாகம்மா. அங்க வாராளா வாராளா நாகம்மா, அங்க வாராளா வாராளா நாகம்மா. அவ வந்து இங்கே சுகம் கொடுப்பா நாகம்மா, ஆத்தா வந்து இங்கே சுகம் கொடுப்பா நாகம்மா. மஞ்ச பூடவக்காரி நாகம்மா, அவ மஞ்ச பூடவக்காரி நாகம்மா, அவ மருளாடி வரவாறு நாகம்மா, அவ மருளாடி வரவாறு நாகம்மா. அங்கே வாராளா வாராளா நாகம்மா, அங்கே வாராளா வாராளா நாகம்மா. அவ வந்து இங்கே காத்திடுவா நாகம்மா, ஆத்தா வந்து இங்கே காத்திடுவா நாகம்மா. அந்த காளியுட அந்த காளிக்கு தான் கொடபிடிக்கும் நாகம்மா, அந்த காளிக்கு தான் கொடபிடிக்கும் நாகம்மா. அந்த கபால காளியான நாகம்மா, அந்த கபால காளியான நாகம்மா. அப்படி ஆத்தா நம்ம சாமியை நல்லா வருந்தணும், நம்ம சாமி இன்னைக்கு இறங்கணும். நம்ம மீனாட்சி அம்மன் கோவில போகக்கூடிய குங்குமம் என்ன குங்குமம் தெரியுமா உங்களுக்கு? மீனாட்சி அம்மனுக்கு சாத்தக்கூடிய குங்குமம், அந்த கடைகள் விற்கக்கூடிய குங்குமம் என்ன குங்குமம் தெரியுமா உங்களுக்கு? மீனாட்சி அம்மன் கோவில் போயிருப்பீங்க நீங்களா, ஏற்கனவே நான் அன்னைக்கு சொன்னேன் உங்களுக்கு. ஆக அந்த குங்குமம் மட்டும் மதுரையில மட்டுமே கிடைக்கிறது, எங்கேயுமே கிடைக்காது. அந்த குங்குமம் என்ன குங்குமம் தெரியுமா? தாளம்பூ குங்குமம். அந்த தாளம்பூ குங்குமம் சொல்லக்கூடிய குங்குமம் வந்து மதுரையில மட்டும்தான் கிடைக்கும். அந்த குங்குமம் வேற எங்கேயுமே கிடையாது. வேற சாமிகள்லாம் இருக்குது, சமயபுரத்துல குங்குமம் இருக்குது, நம்ம வேற வேற ஊர்கள்லாம் குங்குமம் இருக்குது. ஆனா மீனாட்சி அம்மன் கோயில கிடைக்கக்கூடிய குங்குமம் வந்து தாளம்பு குங்குமம். அது போல மீனாட்சி அம்மனுக்கு திருமணத்திற்கு வந்து பொட்டு செய்வாங்க. பொட்டு கண்மை எனக்கு செஞ்சிருப்பாங்க, பார்த்துருப்பீங்க தெரியுமா? கண்மை. அந்த கண்மை செஞ்ச இடம் வந்து நம்ம கள்ளிக்குடி பக்கத்துல மைட்டாம்பட்டி ஊர்ல. அந்த ஊருக்கு பேரே மையிட்டான்பட்டி. அந்த ஊருக்கு பேரு. அந்த அம்மாவுக்கு மை செஞ்சு கொடுத்து அங்கே கொண்டு போய் இந்த திருமணத்துல வந்து அந்த அம்மா அந்த பொட்டை வைப்பாங்க. ஆக அந்த ஊருக்கு பேரு மையிட்டான்பட்டி. இன்னைக்கும் அந்த ஊர்ல அந்த மை வந்து கண்மை செய்யறாங்க அவங்களுக்கு. அந்த மாதிரி ஒவ்வொரு வரலாறும் இந்த மதுரையை சுத்தி இருக்குது. மதுரை சுத்தி சீராநாகம்னா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? சீராநாகம் மதுரையில் இருக்குது தெரியுமா உங்களுக்கு? அது அதுதான் வந்து நாகமலை. நாகமலை அதான் சீரா நாகம், அதாவது யாரையும் கொத்தாத நாகம். அந்த வந்து அந்த நாகமெல்லாம் வந்து மதுரையில வந்து அழிக்க வருது. ஆக இறைவனும் இறைவியும் போய் அவங்க அப்படியே நிக்க வச்சு நாகமாயிட்டாங்க. அதுபோல கரவா பசு அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் இருக்கு தெரியுமா மதுரையில? கரவா பசு அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் இருக்கு தெரியுமா உங்களுக்கு மதுரையில? அது வெறும் பசுமலை. சரி, பிளிரா யானை என்று சொல்லக்கூடிய இது மதுரையில் இருக்குது. அதுவும் வந்து அவங்கெல்லாம் வந்து பெரிய பெரிய ராட்சசர்கள். அவங்க வந்து மதுரையை அழிக்க வரும்போது கரவாப்பு சொல்லக்கூடிய அவர் ஒரு ராட்சசன், அவரை அழிக்க வரும்போதுல வந்து சாமி வந்து நிப்பாட்டி நீங்க அப்படியே இருந்துங்க, அதே பசுமலை அதுக்கு பேரு. அது மாதிரி பிளிரா யானைன்றது எங்க இருக்கு தெரியுமா? யானை மலைக்கு தான் பிளிரா யானை. அந்த யானை மலை அதுவும் வந்து நம்ம மதுரையை அழிக்க வருது. அதையும் வந்து என்ன செய்யுது, நம்ம ஆத்தா போய் நிப்பாட்டி நீ வந்து அப்படியே ஆனமலையாவே நில்லு அப்படின்னு சொல்லக்கூடிய மதுரையில இவ்வளவு பெரிய அதிசயங்கள்லாம் நிறைய இருக்கு பாத்துங்க. இன்னைக்கு அதெல்லாம் இருக்குது. சீராநாகம், கரவா பசு, பிளிரா யானை, நம்மளுடைய குங்குமத்துக்கு அந்த குங்குமம், இன்னும் நிறைய இது இருக்கு பாத்துங்க. அதுபோல அந்த ஆத்தா மீனாட்சி அம்மனுடைய அந்த திருவாசல் நம்ம இதெல்லாம் ஒரு காலத்துல மீனாட்சி அம்மனுடைய பூமி தான். அந்த பூமியெல்லாம் வந்து படிக்கக்கூடிய மீனாட்சி அம்மனுடைய பூமி தான். அந்த பூமியினுடைய அந்த அழகு அப்படி ஒரு சில இடங்கள் எல்லாமே இருக்குது. அதுபோல அந்த சீராநாகம் சொல்லக்கூடிய நாகமலை, அது வந்து நாகமலை அப்படின்னு பாம்பு படுத்திருக்க மாதிரி இருக்கும் போய் பார்த்தீங்கன்னா. அப்ப நிறைய அதிசயங்கள் நம்ம மதுரையில இருக்குது.
ஐயா வணக்கம் ஐயா.
வாங்க வாங்க வணக்கம்.
மைட்டாங்க மணி சொன்னீங்க, மீனாட்சி மைட்டாங்க.
ஆமா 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 ஆமா.
மாங்கனி எங்க செய்வாங்க?
எது எது?
மாங்கனி மீனாட்சி வாங்க அது மறந்துட்டீங்களே.
மாங்கல்யம் மாங்கல்யம் மாங்கல்யம். ஆமா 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 ஆமா.
நாகமலை போட்டு எங்க போயிட்டீங்க? திருமங்கலம் திருமாக்கல் மறந்துட்டீங்களே. நமச்சிவாய்.
தமிழ்ச்சிவாய். ஆஹா, ரொம்ப சூப்பரா சொல்லிட்டீங்க. ஆஹா, அருமையா சொல்றீங்க. ஆமா, போயிட்டீங்க. வாங்க இங்க. அடுத்து அடுத்து சொல்றேன் அப்படின்னு ஒவ்வொரு விஷயங்களுக்கும் மதுரை வந்து மிக மிக பிரசித்தி பெற்றது. ஆக அது போல நம்ம ஆத்தாவை நம்ம சுவாமி இறக்க போறோம். அந்த சுவாமி நம்ம இடத்துக்கு சிறப்பாக வரப்போகுதுன்னு கேட்டு சாமி கூடுவோம். 8 திசையும் 16 கோணமும் பொண்ணா அழைக்கிறனே ஆத்தா அழைக்கிறனே, ஏ மலையா மலையாளா பொண்டு நல்ல மலையாளா, அந்த பொண்டு நல்ல மலையாளத்தில் உன்னை கொண்டணைக்க மாட்டாம 7 பேர்களையும் அந்த வண்ண பெட்டியிலே வைத்து மலையாள மாந்திரவாதி கொள்ளிடங்காவிரி ஆத்துலையும் இன்னைக்கு அனுப்பினானா மந்திரவாதி. இன்னைக்கு ஆத்துல வெட்டி நல்ல வருகுதப்பா, அந்த பெட்டி நல்ல வருகுதப்பா. இன்னைக்கு அலையான அலை கடந்து அலை மேல வெட்டி எங்கே அந்த 7 பேர்களையும் சுமந்து அந்த பெட்டி இன்னைக்கு சமயபுரம் கோவிலிலே வருகிறப்பா.
இன்னைக்கு 7 பேர்களே மூத்தவளா பிறந்தவளா கொள்ளிடம் காவிரி ஆத்துக்குள்ள வந்தவளா அந்த கண்ணபுரத்தை ஆண்டவளா சமயபுரம் மாறி ஒன்ன அழைக்கிறமே அழைக்கிறமே. இன்னைக்கு 7 பேர்களையும் ரெண்டாவதா பிறந்தவளா அந்த கம்மா கரையில இருப்பவளா. இன்னைக்கு 7 பேர்களையும் மூணாவதா பிறந்தவளா அந்த வையாத்து தண்ணியிலே பச்சை பொண்ணாய் வந்தவளா அந்த ஐயனாறு குதிரைக்குள்ள இன்னைக்கு அடங்காம நின்னவளா மடப்புரத்து காளி ஒன்னா அழைக்கிறமே ஆத்தா அழைக்கிறமே. இன்னைக்கு 7 பேர்களையும் நாலாவதா பிறந்தவளா ஈராத்துக்காரி குடி மாறி அழைக்கிறமே ஆத்தா அழைக்கிறமே அழைக்கிறமே. இன்னைக்கு 7 பேர்களையும் அஞ்சாவதா பிறந்தவளா விருதுநகர் மாறி பராசக்தி மாறி உன்னை அழைக்கிறமே அத்தா அழைக்கிறமே அழைக்கிறமே. இன்னைக்கு 7 பேர்களையும் ஆறாவதா பிறந்தவளா அருப்பு கோட்டைய காத்தவளா அருப்புக்கோட்டை முத்துமாரி ஒன்னு அழைக்கிறமே அத்தா அழைக்கிறமே. இன்னைக்கு அருப்புக்கோட்டையில வந்து இப்ப அக்கடி சட்டி எடுத்தாங்க. அந்த சட்டி எடுக்கும் போது வந்து ஆயிரங்கண் மாறி அங்க இருக்குது, முத்துமாரி இருக்குது, ஆயிரங்கண் மாறி இருக்குது. அந்த பூஜை நடந்த உடனே அந்த சட்டி எடுத்து முடிஞ்சு நைட்ல பூஜை நடந்த உடனே அவங்க வந்து விளக்கேத்தி முடிச்ச உடனே அந்த கதவு தானா திறக்கக்கூடிய அதிசயம் வந்து ஆயிரங்கண் மாறி அங்க இருக்குது. பாத்துங்க, நம்ம ஆயிரங்கண் மாறி நம்ம விருது வந்து அருப்புக்கோட்டை வர்ற வழியில அந்த ஸ்டாப்ல இறங்கினோம்னா அந்த மாரியம்மன் அங்க இருக்காங்க. அது மிகப்பெரிய அதிசயம். அந்த பூஜை செஞ்சு அதை சூடம் காமிக்கும் போதுல பூட்டிய கதவு தானாக திறக்கிற அதிசயம் இன்னைக்கும் வழி வழியா இன்னைக்கும் அந்த நிகழ்வு நடந்துகிட்டு இருக்குது. அதை போய் பாருங்க, பாருங்க அந்த ஆட்டம் அருப்புக்கோட்டை ஆயிரங்கண் மாறி அப்படி இன்னைக்கு நிகழ்வு நிறைய இருக்குது. அதுபோல இன்னைக்கு நம்ம கபாலகாளியம்மனுடைய திருக்கோவில்ல வந்து ஏகப்பட்ட அதிசயங்கள் நடந்துகிட்டு இருக்குது.
குழந்தை இல்லாத குழந்தை பேரு அவங்கெல்லாம் குழந்தையோட வந்திருக்காங்க. இங்க வந்தவர்களாம் வந்து சுவாமிகள் அருளாட்சி வழங்கி அவர்களுக்கு எல்லா அந்த படிக்கிற பிள்ளைகளுக்கு புத்தக பையெல்லாம் வழங்கியிருக்கிறாங்க. அது போல இதெல்லாம் சாதாரண இந்த போட்டிருக்கிற சட்டெல்லாம் வந்து தென்னாப்பிரிக்காவிலிருந்து வந்து திருச்செந்தூர் போனவங்க வந்து இந்த கோயிலுடைய அந்த அதிசயத்தை பார்த்து அவங்க நடந்துருச்சு போன உடனே. ஆக அங்கிருந்து வந்து இந்த செட்டெல்லாம் போட்டு கொடுத்துருக்காங்க. அதுபோல வேலை இல்லாதவர்களுக்கு, திருமணம் ஆகாதவர்களுக்கு எல்லா காரியமும் சிறப்பாக நடந்துகிட்டு இருக்குது. அந்த ஆத்தா கபால காளியை, இந்த கபால காளி எங்க இருந்து தெரியுமா? அந்த காளி எங்கெல்லாம் அந்த காளி கிடையாது. இந்த காளி வந்து கொல்லிமலையில இருந்து இந்த காளியை கொண்டு வந்து சாமி வச்சிருக்காங்க. கொல்லிமலையில ஒரு 4-5 வருஷம் அங்கே இருந்து தவம் புரிஞ்சு இந்த காளியை கையில கொண்டு வந்து அவங்க கொண்டு வந்து சேர்த்து இங்க வச்சது அந்த காளி. ஆக இன்னைக்கு 7 பேர்களையும் ஏழாவதா பிறந்தவளா, அந்த கொல்லிமலையில் இருப்பவளா, அந்த மண்டையோட்டம் மாலை போட்டு வந்தவளா, அந்த மலையாள காளி, அந்த கொல்லிமலை காளி. இன்னைக்கு சாமி வந்து சிவனை வந்து விதிச்சிருக்குது. ஏன் விதிச்சிருக்கு தெரியுமா? சிவனை ஏன் விதிச்சிருக்குது? பெண்களை விட ஆண்களுக்கு அதிகமான ஆக்ரோஷம். அவங்க நடந்தாங்கன்னா அவங்க வந்து ஒரு சீற்ற கோபம் விட அந்த கோபத்தை அடக்கவே முடியாது. ஆக ஒரு சூரனை வதம் பண்ணிடுறாங்க. இவங்க வந்து வதம் பண்ண உடனே கோபம் அடங்கல. கோபம் அடங்காமன்னா உலகம் அழிஞ்சு போகும். ஆகவே உன்னுடைய கோபம் அடங்கணுமா? ஆனா ஆகவே என் மேல உன்னுடைய காலை வச்சு மிதிச்சு அந்த கோபத்தை தீர்த்துக்க அப்படின்றதுக்காகத்தேன் அந்த சுவாமி வந்து சிவன் வந்து இருக்கிற கடவுள் பெரிய கடவுள். தன்னுடைய காளி வந்து நீங்க என்னுடைய காலில் வச்சு உன்னுடைய கோபத்தை தணிச்சுக்க அப்படின்னு விழுந்து கீழே விழுந்து படுத்துறாரு. அந்த அம்மா வந்து அதுல காலை வச்ச உடனே அவங்க கோபம் தெரிஞ்சு. ஆக வந்து பெண்களுக்கு வந்து கோபம் அதிகம். என்ன வேணாலும் செய்வாங்க, அது உண்மை. என்ன வேணும்னாலும் செய்வாங்க, அது உண்மை. அவங்கெல்லாம் கட்டுப்பட்டு இருக்காங்க. ஒரு கணவனுக்கு ஒரு மனைவியா கட்டுப்பட்டு இருக்கிறாங்கன்னா கட்டிய தாலி, அந்த தாலிக்காக கட்டுப்பட்டு இருக்காங்க. அவங்களால என்ன வேணும்னாலும் செய்ய முடியும். ஆக இன்னைக்கு குடும்பத்துல நீங்க தான் வந்திருக்கீங்க. நீங்க சாமியா இன்னைக்கு சாமியை வேண்டிய குடும்பத்துல புருஷன் இருக்காரு, குடிச்சிட்டு இருக்காரு, அவருக்கு தீரணும். என் மகனுக்கு வேலை கிடைக்கல, அவனுக்கு கிடைக்கணும். என்னுடைய மகளுக்கு திருமணம் ஆகல, கிடைக்கணும். கட்டி கொடுத்த பிள்ளைக்கு குழந்தை இல்லாம இருக்காங்க. இதெல்லாம் வந்து நீங்க வந்து அதுக்கு தான் இன்னைக்கு எல்லா காரியம் வந்திருக்கீங்க. பக்கத்து வீட்டுல ஒருத்தி பெரிய எனக்கு இதை பண்ணிக்கிட்டு இருக்கா, அந்த காலி நீதே கேட்கணும் தான் அப்படின்னு இன்னைக்கு வந்துகிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் அந்த இது விஷயம் உங்களுடைய இதை சொல்றேன் நான். ஆக இப்படியெல்லாம் வந்து நமக்கு நடக்கணும். அந்த காளியம்மனை கும்பிட்டா இவ்வளவு காரியங்கள் சிறப்பாக நடக்கும்ன்றதுக்காக தான் இவ்வளவு வேண்டும். அப்படி இந்த 7 பேர்ல இந்த ஏழாவதா பிறந்த இன்னைக்கு வந்திருக்கிற காளி இருக்காங்களே, அவங்க எப்படி இருக்கா தெரியுமா? ஆத்தாவ அழைக்கட்டுமா? அலைக்கட்டுமா காளி, அலைக்கட்டுமா அந்த கபால காளி வந்தா அலைக்கட்டுமா, அலைக்கட்டுமா காளி, அலைக்கட்டுமா அந்த கபால காளி அம்மனா அலைக்கட்டுமா, அலைக்கட்டுமா தாயே அலைக்கட்டுமா அந்த கபால காளி அம்மனா
அலைக்கட்டுமா, அந்த கபால காளியம்மனா அலைக்கட்டுமா, அந்த மஞ்ச புடவ காரிய அலைக்கட்டுமா, அந்த மஞ்ச புடவ காரிய அலைக்கட்டுமா, அந்த கொல்லி மலையில் வந்தவள அலைக்கட்டுமா, அந்த கொல்லி மலையில் இருந்தவள அலைக்கட்டுமா, மண்டையோட்டு மாலை ஓட்டு வந்தவளே, அந்த மண்டையோட்டு மாலை ஓட்டு வந்தவளே, அந்த மருளாடி காளி ஒன்னா அலைக்கட்டுமா, அந்த மருளாடி காளி ஒன்னா அலைக்கட்டுமா. அந்த எட்டோ திசைகளையும் ஆண்டவளே, அந்த எட்டோ திசைகளையும் ஆண்டவளே, அந்த எந்தாயே காளியம்மனா அலைக்கட்டுமா, அந்த எந்தாயே காளியம்மனா அலைக்கட்டுமா, வேப்பிலங்காரி ஒன்னா அலைக்கட்டுமா, அந்த வேப்பிலங்காரி ஒன்னா அலைக்கட்டுமா, அந்த வேண்டு வரம் தருபவள அலைக்கட்டுமா, அந்த வேண்டு வரம் தருபவள் அலைக்கட்டுமா. பட்டியில் அமர்ந்திருப்பா அலைக்கட்டுமா, பட்டியில் அமர்ந்திருப்பா அலைக்கட்டுமா, அந்த வடக்கு வாச காளி ஒன்னா அலைக்கட்டுமா, அந்த வடக்கு வாச காளி ஒன்னா அலைக்கட்டுமா. வந்திருக்கும் மக்களையும் காப்பவளே, அந்த வந்திருக்கும் மக்களையும் காப்பவளே, அந்த வணங்கினான ஒன்னா நான் அலைக்கட்டுமா, அந்த வணங்கி வந்து ஒன்னா நான் அலைக்கட்டுமா. அந்த மலையாளத்தில் வந்தவள அலைக்கட்டுமா, அந்த மலையாளத்தில் வந்தவள அலைக்கட்டுமா, அந்த ஏழு பேரும் கொண்டவள அலைக்கட்டுமா, அந்த ஏழு பேரும் கொண்டவள அலைக்கட்டுமா, அலைக்கட்டுமா தாயே அலைக்கட்டுமா, அந்த கபால காளி ஒன்னா அலைக்கட்டுமா, அந்த கபால காளி ஒன்னா அலைக்கட்டுமா. சமயபுரம் மாறி ஒன்னா அலைக்கட்டுமா, அந்த சமயபுரம் மாறி ஒன்னா அலைக்கட்டுமா, அந்த தாயமங்கல முத்து மாரியா அலைக்கட்டுமா, அந்த தாயமங்கல முத்து மாரியா அலைக்கட்டுமா, அந்த ஈராத்து காரி ஒன்னா அலைக்கட்டுமா, அந்த ஈராத்து காரி ஒன்னா அலைக்கட்டுமா, அந்த இருக்கன்குடி மாறி ஒன்னா அலைக்கட்டுமா, அந்த இருக்கன்குடி மாறி ஒன்னா அலைக்கட்டுமா, அந்த மடப்புறத்து காளியத்தா அலைக்கட்டுமா, அந்த மடப்புறத்து காளியத்தா அலைக்கட்டுமா, அந்த வண்டியூர் மாறி ஒன்னா அலைக்கட்டுமா, அந்த வண்டியூர் மாறி ஒன்னா அலைக்கட்டுமா, அலைக்கட்டுமா தாயே அலைக்கட்டுமா, அந்த கபால காளி ஒன்னா அலைக்கட்டுமா, அந்த கபால காளி ஒன்னா அலைக்கட்டுமா, அந்த கபால காளி ஒன்னா அலைக்கட்டுமா.
திருவிழா.
திருவிழா தேதி
ஆடி மாதம் முதல் வாரம் ஞாயிற்றுக்கிழமை.
ஆடி முதல் ஞாயிற்றுக்கிழமை. ஆடி முதல் ஞாயிற்றுக்கிழமை சிறப்பானதொரு நம்ம ஆடியினுடைய திருவிழா பால்குட நிகழ்வு சிறப்பாக நம்ம காரியாபட்டி முருகன் கோயிலிருந்து எடுத்து வருவாங்க. போன வட்டம் 1007, 1008, இந்த வட்டம் 1008 முளைப்பாரி, 1008 பால் குடங்கள் இங்கே இருக்கிறது. ஆகவே இந்த நிகழ்வுகளை கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். அதுபோல டோக்கன் வாங்குறவங்க டோக்கன் வாங்கிக்கோங்க. நம்ம கிராமங்களை போய் சொன்னீங்கன்னா அவங்களும் வந்து அது ஒரு ஞாயிற்றுக்கிழமை தான், ஞாயிற்றுக்கிழமை தான் அந்த இது வருது. ஆகவே ஆடி முதல் ஞாயிற்றுக்கிழமையில வந்து நமது பால்குட நிகழ்வு நடைபெறுது. இந்த பாருங்க, இதில் பார்த்தீங்களா, அது பூரா அந்த நிகழ்வு தான் பார்த்துங்க. இந்த டிவியில பார்க்குறீங்களா, அந்த ஆடி மாசம் நடந்த நிகழ்வு தான் பார்த்துங்க. அதுதான். ஆகவே நிகழ்வுகளை கலந்து சிறப்பிக்குமாறு உங்களை அல்ல. அடே, நான் கோயிலுக்கு வந்திருக்கேன் இன்னைக்கு அமாவாசைக்கு வந்திருக்கேன். அம்மாவுக்கு தெரியும். ஆ ஆமாம், அவன் தெரியுமில, இந்திரா அம்மாவுக்கு தெரியும். ஆ சரி சரி சரி.
ஆஃப் பண்ணிட்டீங்களா?
அல்ல அல்ல. உங்கள் அனைவருக்கும் மேலான வணக்கம் சொல்லி வாங்க, கும்மி பாட்டு வாங்க. கும்மி பாட்டுக்கு அப்படியே எந்திரிச்சா.
முந்தி முந்தி விநாயகரே முருக சரஸ்வதியே, அங்கே முருக சரஸ்வதியே, அங்கே அந்தனுக்கு முன்பிறந்த ஆனை முகத்தோனே. இந்த காளி ஓவடிக்க தயவுரிவாய் நீயே, அங்கே தயவுரிவாய் நீயே, அந்த காளியம்மன் கதைபடிக்க அருள்புரிவாய் நீயே. அதை தன்னே நானே தானே நன்னே நானே தானே நன்னே நானே தானே. கந்தனுக்கு முன்பிருந்த கணபதியே தாரம், அங்கே கண்டிருந்து தாரம், அந்த கருணை மாறி கதைபடிக்க கையில நல்லே தாரம். அங்கே தேவாதி தேவர் ஒரு திறனுடைய அந்த தெய்வானையின் தோளா, இந்த தெய்வானை கண் பாரும் அம்மா திருச்செந்தூர் வேளா. ஐயா அழகு நல்ல வாவராகி அமர்ந்த விசுவமணியே, தம்பி தானாதீகரியே, எனக்கு அருள் புரிய வேணும் அம்மா ஆத்தா சரஸ்வதியே. அப்படி தன்ன நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தன தானே நன்னே நானே தன தானே நானே நன்னே தானே நன்னே நானே. அந்த மலைக்கரசன் மகளாய் வந்த மதுரை மீனாதாயே, தம்பி மனம் இறங்கி நீயே இந்த மலரடியே தாங்கானிந்து முன்கையை காப்பாயே. சபையின் முன்னால் அமர்ந்த பெரியோரே, எங்கள் அன்புள்ள தாய்மாரே, யார் வாழும் பாட்டை
இதா இருக்கு.